நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். காவல்துறை உத்தியோகத்தர்கள் சிலர் உத்தியோகபூர்வ சீருடையுடன் தமது சேவைக்கு உகந்ததல்லாத வகையில் செயற்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. காவல்துறை உத்தியோகத்தர்கள் சிலர் பணியின் போது காவல்துறைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டமை தொடர்பில் வெளியான காணொலி குறித்து காவல்துறை விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த காணொலியில் காவல்துறை அதிகாரிகள் சிலர் உறங்குவது தொடர்பான காட்சிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களுக்கு அமைய பாணந்துறை வடக்கு காவல்துறை நிலைய உத்தியோகத்தர்கள் சிலரை இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை மா அதிபர் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த உத்தியோகத்தர்கள் மது போதையிலா இருந்தார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நெற்செய்கையில் விவசாய நவீனமயமாக்கல் கிராமங்களை உருவாக்கும் முன்மாதிரி செயற்திட்ட அறுவடை விழா இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு இன்று காலை எட்டு மணி அளவில் கிளிநொச்சி மகிழங்காடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொமர்ஷல் வங்கியின் ஏற்பாட்டில் குறித்த நெற்செய்கையில் விவசாய நவீனமயமாக்கல் கிராமங்களை உருவாக்கும் முன்மாதிரி செயற்திட்டமானது யாழ் பல்கலைக்கழக விவசாய பீடம் மற்றும் விவசாய திணைக்களத்தின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெல் அறுவடை சந்தையை வந்தடைந்தாலும் நெல்லுக்கு உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் இதன் விளைவாக ஒரு கிலோ நெல்லின் விலை நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் போராட்ட அமைப்பு தெரிவித்துள்ளது. உத்தரவாத விலையை நிர்ணயிக்காததுடன் அரசாங்கம் இன்னும் நெல் கொள்முதல் செய்யும் செயல்முறையை தொடங்கவில்லை என்றும் எனவே நெல்லுக்கு உத்தரவாத விலையை அவசரமாக நிர்ணயிக்க வேண்டும் என்றும் அமைப்பின் தேசிய அமைப்பாளர் விமல் வத்துகேவா தெரிவித்துள்ளார். திருகோணமலை பகுதியில் அறுவடை தற்போது சந்தைக்கு வந்து கொண்டிருப்பதாகவும் அதன்படி சிவப்பு பச்சை நெல் ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரையிலும், மற்ற வகை நெல் நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி பதினைந்து ரூபாய் எனும் மிகவும் குறைந்த விலையிலும் வாங்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அரிசியின் விலை தற்போது மக்களால் வாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளதாகவும் இதையும் மீறி விவசாயிகளின் அறுவடைகள் குறைந்த விலையில் வாங்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நுவரெலியா மாவட்டம் அக்கரப்பத்தனை பசுமலை பகுதியில் உள்ள பாடசாலை மாணவியான டிக்டாக் காதலியின் வீட்டுக்கு சென்று திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாடசாலை மாணவி தந்தையை இழந்தவர் எனவும் அவரின் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்வதாகவும் சித்தப்பாவின் பராமரிப்பிலேயே இருந்து வருகின்றார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாணவியின் வீட்டுக்கு வந்த குறித்த இளைஞனின் நடத்தை தொடர்பில் பிரதேச மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்கு விரைந்த போலீசார் இளைஞரிடம் விசாரித்துள்ளனர். அவரிடம் அடையாள அட்டை இருக்கவில்லை. தகவல் வழங்கலிலும் தடுமாற்றம் இருந்துள்ளது. அவரது நடத்தையில் சந்தேகம் ஏற்பட அவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை இன்று நுவரெலியா நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. புகையிலை நிறுவனத்தின் லாபம் சுமார் நானூறு வீதம் அதிகரித்துள்ளதாக அதன் நிர்வாக பணிப்பாளர் சம்பத் டி சேரம் தெரிவித்துள்ளார். முறையற்ற வரி நிர்ணயம் காரணமாக கடந்த ஐந்து வருடங்களில் நாடு சுமார் நூறு பில்லியன் ரூபாய் கலால் வருவாயை இழந்துள்ளதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த வரித்தொகையை நிர்ணயிப்பதன் மூலம் சிகரெட் விற்பனை சுமார் ஐம்பது வீதம் குறைந்திருந்தாலும் கூட புகையிலை நிறுவனத்தின் லாபம் அதிகரித்துள்ளது. இந்த வருடத்தினுள் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் மூன்று லட்சத்து பதினோராயிரம் பேருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகளுக்காக செல்லும் இலங்கையர்கள் மிகுந்த கவனத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
சுங்க தரப்பினரின் சோதனையின்றி விடுவிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் போதைப்பொருள் அல்லது சட்டவிரோத பொருட்கள் அடங்கியிருந்தால் அதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்கும் என பிரதி அமைச்சர் யனித்ருவன் கொடிதுவக்கு தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் கோமாகமை பேருந்து சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டதன் பின்னர் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாளொன்றுக்கு அறுநூறு கொள்கலன்களை மாத்திரமே சோதனை செய்ய முடியும். எனினும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான கொள்கலன்களை நாளொன்றில் துறைமுகத்திற்கு விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. கடும் சிரமத்திற்கு மத்தியிலேயே சுங்க தரப்பினரால் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் யனித்ருவன் கொடிதுவக்கு தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்கு ஜப்பான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அக்யோ இசோமட்டா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஒல்லாந்தர் கோட்டை பகுதிக்கு விஜயம் செய்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் இலங்கையர்களுக்கான அதிகளவான தொழில் வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் சிறந்த வளங்கள் காணப்படுகின்றன. அது தொடர்பில் சிறந்த தெளிவுகளை பெற்றுக் கொள்ளவுள்ளேன். அதனை அடுத்து அவற்றை வளர்ச்சி பாதையில் இட்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அக்யோ இசோமட்டா தெரிவித்துள்ளார். பண்டாரகம மில்லக சந்திய பகுதியில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு தசம் ஐந்து லிட்டர் சட்டவிரோத மதுபானத்தை வைத்திருந்த குற்றச்சாட்டில் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கேப் வாகனத்தில் சட்டவிரோத மதுபானத்தை கொண்டு சென்ற போது தம்பதியினர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கிடேல் பிட்டியவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஆண் மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆவார். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய் பணத்தையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பண்டாரகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் பிரதேச செயலாளரிடமும் மற்றும் தங்களிடமும் அனுமதி பெற வேண்டும் என தெங்கு அபிவிருத்தி சபை புதிய கொள்கையை அறிவித்துள்ளது. இந்த தீர்மானம் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் கேவகை தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்களை ஒரு ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு விவசாய நில பயன்பாட்டுக்கான கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது.
அனுராதபுரம் பிரதேசத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அனுராதபுரம் பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து ஆறு கிலோ ஐநூறு கிராம் கஞ்சா போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பல்வேறு பகுதிகளில் மோட்டார் சைக்கிள்களை திருடியதாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டதாக மேல் மாகாணத்தின் தெற்கு பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மேல் மாகாணத்தின் தெற்கு பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் இருவரும் மாதம்பே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் புத்தளம் மாதம்பே பகுதியில் வசிக்கும் இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடையவர்களாவார். சந்தேக நபர்கள் இருவரும் ஹெட்டிப்புலம் மற்றும் குளியாப்பிட்டி ஆகிய பிரதேசங்களில் மோட்டார் சைக்கிள்களை திருடியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக தொற்று நோய் பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி doctor I L M Rifas வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். வெள்ள நீர் சுகாதாரமற்று காணப்படுவதால் இந்த நீரில் நடமாடுவதை தவிர்க்குமாறும் இதனால் பாரிய தொற்று நோய் ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் அறிவிப்புக்கு தற்காலிக தடை விதித்து சியாட்டில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த இருபதாம் தேதி பதவியேற்றார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் குறிப்பாக பிறப்புரிமை அடிப்படையில் தானாக அமெரிக்க குடியுரிமை பெறும் நடைமுறையை ரத்து செய்ய போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெளிநாட்டவர்கள் அமெரிக்காவில் தங்கி பணிபுரிந்து வரும்போது அவர்களுக்கு அங்கு குழந்தை பிறந்தால் பெற்றோரின் குடியுரிமை அல்லது குடியேற்ற நிலையை கருத்தில் கொள்ளாமல் அந்த குழந்தைக்கு தானாக அமெரிக்க குடியுரிமை வழங்கும் சட்ட நடைமுறை தற்போது பின்பற்றப்பட்டு வருகின்றது.
ஆனால் டிரம்பின் அறிவிப்பு அமலுக்கு வரும் பட்சத்தில் இனி அமெரிக்காவில் பிறப்புரிமை அடிப்படையில் எவரும் அமெரிக்க குடியுரிமையை கோர முடியாது. அதேபோல் அமெரிக்க குடியுரிமை அல்லாத பெற்றோரிடம் கிரீன் கார்டு இல்லாவிட்டால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கும் அமெரிக்க குடியுரிமை கிடைக்காது. இந்த உத்தரவு பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்பின் உத்தரவை எதிர்த்து வாஷிங்டன், அரிசோனா, இலினியாஸ் மற்றும் ஓரிகான் ஆகிய மாகாண நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையின் போது ட்ரம்பின் அறிவிப்புக்கு தற்காலிக தடை விதித்து சியாட்டில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வவுனியா சுந்தரபுரத்தில் நேற்றைய தினம் இரவு ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சுந்தரபுரம் பகுதியில் வசித்து வந்த இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த தீபாவளி தினத்தன்று தனது மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே இவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் இவரது வீட்டுக்கு அருகில் வந்து கொண்டிருந்த போதே கூரிய ஆயுதத்தால் இவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் இவரது மைத்துனர் ஈச்சலங்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.